S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம்.
சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரம்மாண்ட பேச்சு போட்டி சேலம் மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சேலம். போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
சென்னை வடபழனி எஸ் ஆர் எம் கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கான ஓவியப் போட்டி நடைபெற்றது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
சென்னை வடபழனி எஸ் ஆர் எம் கல்லூரியின் அறிவியல் மற்றும் மானுடவியல் புலத்தின் காட்சி தொடர்பு துறை சார்பில் HUES ஓவிய போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு கல்லூரியை சார்ந்த மாணவர்கள் தங்களது ஓவிய திறமையை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நடிகையும் ஓவியம் மற்றும் நடன கலைஞரான பிரியதர்ஷினி ராஜ்குமார், விழாவின் நடுவராக அழகுராஜா ஆகியோர் கலந்து கொண்டு முதல் மூன்று பரிசுக்கு தகுதியான ஓவியங்களை தேர்ந்தெடுத்தனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. இதில் S R M visual communication கல்லூரி, ஹிந்து கல்லூரி, வேல்ஸ் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, டிபி செயின் கல்லூரி, அன்னை காமாட்சி கல்லூரி, மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் என மொத்தம் பதிமூன்று அணிகள் கலந்து கொண்டன. இந்த ஓவிய போட்டியை தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரும் நிலையில் இன்றைய போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு வண்ணங்களை தீட்டி தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். எஸ் ஆர் எம் கல்லூரி இது போன்ற ஓவிய போட்டி நடத்தி தங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதாகவும் இதில் வெற்றி பெற்றது மேலும் தங்களுக்கு ஊக்கம் அளிப்பதாகவும் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் கூறினர். இந்த போட்டியில் கல்லூரி மாணவிகள் வரைந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் கலைஞர்கள் என்ற ஓவியம் முதல் பரிசை தட்டிச் சென்றது. இதேபோல ஸ்ரீ அன்னை காமாட்சி கல்லூரி பெண்கள் வரைந்த கற்பனை உலகத்தைச் சார்ந்த ஒரு பெண் தனது கற்பனைகளை சுமந்து கொண்டிருப்பது போன்ற ஓவியம் இரண்டாம் பரிசு பெற்றது.
அரசு கலைக்கல்லூரி மாணவர் வரைந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஓவியம் மூன்றாம் பரிசுக்கு தேர்வானது. இது குறித்து சிறப்பு விருந்தினர் பிரியதர்ஷினி ராஜ்குமார் மேடையில் பேசுகையில், தன்னை பொறுத்தவரையில் இங்குள்ள அனைத்து ஓவியங்களும் வெற்றி பெற்றவைதான் எனவும் அந்த அளவுக்கு அனைவரும் அருமையாக ஓவியங்களை வரைந்ததாகவும் கூறினார். இதனையடுத்து வேந்தர் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த நடிகை பிரியதர்ஷினி ஓவிய போட்டி குறித்து தனது கருத்துக்களை தெளிவுபடுத்தினார்.
எஸ்ஆர்எம் காலேஜ் வடபழனி கேம்பஸ்க்கு அவங்களோட விஸ்காம் டிபார்ட்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கேன். இங்கே ஒரு பிரமாதமான ஒரு காம்படிஷன் நடந்திருக்கு இன்னைக்கு. இந்த காம்படிஷன் பேர் வந்து ஹியூஸ். இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பெயிண்டிங் காம்படிஷன். நிறைய டிஃப்ரெண்ட் காலேஜஸ், I think பதிமூணு காலேஜஸ் இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லாரும் அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கவுங்க க்ரியேட்டிவிட்டியை காட்டியிருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த காலேஜ் ஒரு முயற்சி பண்ணுறாங்க to bring back that artistic ability in all the students. So ரொம்ப பிரமாதமான ஒர்க்ஸ் பார்த்தோம் and I am feeling very happy.
இதனையடுத்து ஓவிய போட்டியில் வெற்றி பெற்று பரிசு பெற்றவர்கள் இந்த போட்டிக்கு ஏற்பாடு செய்த எஸ்ஆர்எம் கல்லூரி நிர்வாகத்துக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் தங்களுடைய போட்டி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
From Stella Maris College. Last time நாங்கள் வந்து இந்த ஹியூஸ் காம்படிஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணோம் and we got third prize. அதனால் இந்த டைமும் we thought we can participate and we won first prize. So actually we are so happy about it. And then last time கொடுத்த காம்ப்ளிமெண்ட்ஸை வச்சுட்டு நாங்கள் இந்த டைம் ஒர்க் பண்ணோம். அண்ட் then like இந்த வாட்டி வந்து ட்ரெடிஷ்னல் கான்செப்ட் வைஸ் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம். அதனால் வந்து அண்ட் then sir வந்து he gave some comments. அதை எடுத்துகிட்டு next time for sure we will work towards it.
ரொம்ப ஹாப்பி. எஸ்ஆர்எம்லேருந்து கண்டக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறது. அஹ் இதுக்கு வந்து கான்செப்ட் வந்து இந்த பொண்ணோட கான்ஃபிடென்ஸ் அண்ட் இண்டிபெண்ட் அப்படி இருக்கிறதுக்கான ஒரு டாபிக் தான் எடுத்திருக்கோம். இது வந்து அவங்களோட கான்ஃபிடென்ஸ், ஒரு சின்ன தேங்காய் மாதிரி இருக்கிறது அவங்க கான்ஃபிடென்ஸ். இது பேக் ஃபுல் ஆஃப் கான்ஃபிடென்ஸு. இந்த ஏரோப்ளெயின் வந்து அவங்களோட ட்ரீம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி, அது வந்து ஏரோப்ளெயின் வந்து மடித்து வச்ச பேப்பரில் இருக்கிறது வந்து ஃபேண்டசி மீன் பண்ணுற மாதிரி. ஏன்னா most of the girls dream ஃபேண்டசிலே போயிடும். ஸோ இது வந்து ரியல் பேர்ட் வரைஞ்சிருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். பட் அது ஃபேண்டசி அப்படின்றனால அது இது.
சுனிதா வில்லியம்ஸை வந்து இன்றைக்கி ஒர்க் பண்ணியிருக்கோம். இங்கே எஸ்ஆர்எம் காலேஜில் வந்து காம்படிஷனுக்காக வந்தப்போ இங்கே நாங்கள் தேர்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கோம், ப்ளேஸ் இது பண்ணியிருக்கோம். நிறையா காம்படிஷனுக்குலாம் போயிருக்கோம். பட் ஆனால் அதோட இவங்க கொஞ்சம் நல்லாவே பண்ணாங்க. இவங்க வந்து நல்லா எல்லாமே நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணதில் எல்லாத்தையுமே நல்லா பண்ணாங்க. நல்லா ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணாங்க. ஆக்சுவலாக இது வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் சுனிதா வில்லியம்ஸ் வந்து இப்போ வந்திருக்கிறதுனால அவங்கள ஒர்க் பண்ணோம். அதனால் வந்து தேர்டு ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷம்.